மட்டும் தர்றான் ஒரு பொம்பளை ப- டேய் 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 நொறுக்குடா நொறுக்கு. ஆத்தாடா ஆத்தா. ஓசியில ஓட்ட, ஓசியில ஓட்ட. சூப்பர் சூப்பர் சூப்பர். அவன் தான் அவன் தான் அவன் தான். செம மாடியா சண்டால பாவியாளா. இங்க இருந்து ஆடி இருந்தா அழகு வந்து. சிறப்பு பரிசா இன்னொரு ஃபேனியா, இன்னொரு ஃபேனு. அரும மாடு, அரும மாடு. சண்டால பாவியாளா நல்லா அம்பு மாதிரி படம் எடுத்தாடுது. ஓசியில ஓட்ட, ஓசியில ஓட்ட. மாடாவது கூட- டேய், டேய் களம்னா களத்துல யாரு அண்ணனாவது தம்பியாவது போடா. ஆ சூப்பர் சூப்பர் மாடியா. மதுரை மாடு செகண்ட் ஒரு நீ கே புளியங்குளத்து மாடு. அட கதிரவன் மாடியா. டேய் வீரர்களே எச்சரிக்கை. அண்ணே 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 கட்ட சொல்லவா, அண்ணே கட்ட சொல்லவா தம்பி, மாடு கட்டு தம்பி. ஏய் மாடு கட்டு தம்பி, ஏய் மாடு கட்டு தம்பி, கட்ட சொல்லவா, கட்ட சொல்லவா, ஏய் கட்ட சொல்லவா, ஏய் கட்டா. ஒரு ஆள் கட்டா, ஒரு ஆள் கட்டு, ஒரு ஆள் கட்டு. கட்டினா பால்துறை வழங்கும் தங்க காசியா. ஏய் கட்டு, ஒரு ஆள் கட்டு, ஒரு ஆள் கட்டு தம்பி. பால்துறை வழங்கும் ஒரு தங்க காசு கட்டுறாளுக்கு. பிடிச்சு பாரு, பிடிச்சு பாரு. ஒரே ஆளு தம்பி. கட்ட ஆள் இருக்கா இல்லையா? டேய் மேல ஏறி ஓடி போய் ஏறி இருக்கீங்க. டேய் டேய் வீரர்களே எச்சரிக்கை. ஓசியில ஓட்ட. டேய் ஏறா மேல போச்சுடா போச்சுடா போச்சுடா. டிக்கில ஓட்ட போட்டு போத்துருச்சு சண்டால பாவியலா. ஓசியிலே ஓட்ட ஓட தெரிஞ்சா நான் தரேன். டேய் மாடு வெட்டி ஓட்டுதியா. டேய் யாரா டிக்கிய மேல ஏத்துறா? ஓசியில ஓட்ட போட்டு போயிட போகுது. அப்புறம் வட்டிஞ்சிரு அப்புறம். தம்பி ஐநூத்தி ஐம்பது. திருச்சி மாவட்டம் துறையூர் சிங்கக்கோட்டை ஸ்லோன் ஆபீஸ் மாடியா. பட்டாக்கத்தி மாறன் மாடு. இப்ப வரப்போற மாடு எந்த பையன்? டேய் உனக்கு அடுத்திருக்க வேண்டாம். ஆடா டேய் நாங்க சொல்றோம் நீங்க ஐயா ஆறு நம்பர் என்ன? ஆச்சாடா ஆச்சாடா சூப்பர் மாடியா. மாடு வெற்றி பெற்றது. ஐநூத்தி ஒன்பதா தம்பி நீங்க இல்லையாம்பா. ஆரோக்கியபுரம் அமல்ராஜ் சார்பாக வந்த மாடு புள்ளம்பாடி ஜே பி பிரகாஷ் மாடியா. ஜே பி பிரகாஷ் மாடு ஒரு அண்டா. ஜிபி பாண்டி வழங்கும். அடுத்த மாடு திருச்சி பாலக்கரை இடத்தெரு வெள்ள மாடியா. திருச்சி வேணாம் வேணாம் பணம் வேணாம்ட்டாங்க. அண்ணே பிரைஸ் சொல்லுங்கண்ணே, அண்ணே பிரைஸ் சொல்லுங்கண்ணே, அண்ணே பிரைஸ் சொல்லுங்கண்ணே. அண்டா குண்டா வேட்டி சேலையா? ஒரு ஃபேனு, ஒரு ஃபேனு, அண்டா குண்டா வேட்டி சேலை. திருச்சி பாலக்கரை இடத்தெரு வெள்ள மாடு சூப்பர் மாடு ஜெயிச்சிருச்சு. அடுத்த மாடு அண்ணே பழைய இரும்பு கடை பாய் மாடியா. அசுரன் பாய் மாடு.
கள்ளக்குடி கிராமத்து சார்பாக பிரைஸ் இல்ல, வாழ்த்துக்கள் மட்டும். கிராமத்து மாட்டுக்கு ஐயா பிடிச்சா பிரைஸ் உண்டு. அண்டா குண்டா வேட்டி சேலையெல்லாம் உண்டு. கள்ளக்குடி பழைய இரும்பு கடை பாய் மாடு, அசுரன் பாய் மாடு. தம்பி சார் மைக்கா சார் தண்ணியா? ஏ தம்பி தம்பி அத போ- காவல்துறை கொடு, காவல்துறை கொடு. கள்ளக்குடி பழைய எறும்பு கடை பாய் மாடு, அசுரன் பாய்ஸ் பாய்ஸ் மாடியா சூப்பர் அசுரன் பாய். தம்பி மாட்டுக்கு பிரைஸ் இல்ல, மாட்டை பிடிச்சா பிரைஸ். உள்ளூர் மாடுங்கிறனால மாட்டை பிடிச்சா பிரைஸ். கள்ளக்குடி பழைய எறும்பு கடை பாய் மாடு, அசுரன் பாய் மாடு பாய்ஸ். நண்பா நம்ம உள்ளூர் ஆளுங்க தள்ளி போங்க, எல்லாரும் கோச்சுக்கலாம் தள்ளி போங்க. நம்ம ஊர் மஞ்சட்டு. Round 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 round. அதுதான் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். ஆத்தாடி ஆத்தா, இப்ப நூறு பேர் சேர்ந்து ரோசா மாலே தூக்கி மாட்டுறதே கஷ்டமாடா. மாடு ஜெயிச்சிருச்சு. Round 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 round. அதுதான் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். ஆத்தாடி ஆத்தா, இப்ப நூறு பேர் சேர்ந்து ரோசா மாலே தூக்கி மாட்டுறதே கஷ்டமாடா. மாடு ஜெயிச்சிருச்சு. வந்த மாடு இந்தியன் ஆர்மி போர்ப்படை தளபதி கீழையூர் மேலப்பழுவூர் ஆர்மி ஸ்ரீதர் அவர்களது காலை.
கள்ளக்குடி சார்பாகவும் கள்ளக்குடி பிரவீன் வழங்கும் ஒரு சைக்கிள்.
கள்ளக்குடி கிராமத்தின் சார்பாக ஆறுமை விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத. அண்டா குண்டா அண்டா குண்டா வேட்டி சேலை மாடு சூப்பரா பிடிச்சாப்புல அந்த வீரன் தமிழ் மாடு. அண்டா ஒரு ஃபேனு ஒரு டீ பாய்ப்பா வேட்டி சேலை. ஆட சண்டால போய் சின்ன கண்ணுக்குட்டிய கூட பிடிக்கலையா? மாடு வெட்டி வெட்டுறது. அண்டா குண்டாலும் அள்ளிட்டு போயிடுச்சா.